நன்றிகளம்மா. அடுத்து இணைகின்றார் கடிகாரம் என்ற தலைப்பிலே கவிஞர் சந்திர வடிவேல் அவர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து. வாருங்கள்.
சந்திரா வடிவேல், கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி ஒன்றியம், கொத்தப்பாளையம். ஜெர்மனி தமிழருவி வானொலியின் இயக்குனர் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்நிகழ்ச்சியில் முதன் முதலில் கவிதையை வழங்க உள்ளேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது, செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டன் தமிழன் அண்ணாவை வணங்கி என் கவிதையை உரித்தாக்குகிறேன். கடிகாரம். ஒவ்வொரு வீட்டின் சுவரிலும் பல வடிவங்களில் வண்ணங்களில் அழகாய் காட்சியளிக்கிறாய். ஒவ்வொருவரின் வீட்டின் சுவரிலும் பல வடிவங்களில் வண்ணங்களில் அழகாய் காட்சியளிக்கிறாய். ஆண் பெண் இருபாலரின் கைகளில் உன்னை கட்டி பார்த்து அழகு பார்க்கிறார்கள். ஆண் பெண் இருபாலரின் கைகளில் உன்னை கட்டி பார்த்து அழகு பார்க்கிறார்கள். பரிசு பொருளாகவும் உன்னை பயன்படுத்துகிறார்கள். புது மாப்பிள்ளை கையில் உன்னை கட்டி ஜொலிக்க வைக்கிறார்கள். புது மாப்பிள்ளை கையில் உன்னை கட்டி ஜொலிக்க வைக்கிறார்கள். பழங்கால சிறுவர்கள் மிட்டாயை உன் வடிவத்தில் கட் கையில் கட்டி அழகு பார்த்து சுவைத்து மகிழ்ந்தார்கள். பழங்கால சிறுவர்களோ மிட்டாயை உன் வடிவத்தில் கையில் கட்டி அழகு பார்த்து சுவைத்து மகிழ்ந்தார்கள். உன்னுடைய நீண்ட கையும் சிறிய கையும் பல்வேறு கோணத்தை காட்டி மாணவர்களுக்கு கணிதம் செயல்பாட்டை உணர்த்துகிறாய். உன்னுடைய நீண்ட கையும் சிறிய கையும் பல்வேறு கோணத்தை காட்டி மாணவர்களுக்கு கணித செயல்பாட்டை உணர்த்துகிறாய். டக் டக் ஒலி சத்தம் கால ஓட்டத்தை ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஓடவிடுகிறாய். டக் டக் ஒலி சத்தம் கால ஓட்டத்தை ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஓடவிடுகிறாய். போனது திரும்ப வராது என்ற உணர்வை ஊட்டுகிறாய். போனது திரும்ப வராது என்ற உணர்வை ஊட்டுகிறாய். இல்லத்தரசிகளையும் பணிக்கு செல்பவர்களையும் தட்டி எழுப்பி சுறுசுறுப்பாக்குகிறாய். இல்லத்தரசிகளையும் பணிக்கு செல்பவர்களையும் தட்டி எழுப்பி சுறுசுறுப்பாக்குகிறாய். உன் சேவையோ மகத்தானது. உன் சேவையோ மகத்தானது. இந்நிகழ்ச்சியில் நான் கவிதை வழங்கி.